Hi friends and viewers, eleventh gear Tamil motor சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். வணக்கம். இப்போ நம்ம வண்டியை காட்டியிருந்தாலும் இன்னைக்கு நம்ம பேச போகிற சாப்டர் வந்து வண்டிக்கு தொடர்புடையது, ஆனால் மெக்கானிசம் சம்மந்தப்பட்டதில்லை. என்னன்னா, cellphone வரமா சாபமா? என்னடா இப்படி ஒரு தலைப்படுத்திருக்கோமேன்னு யோசிக்க வேணாம். நம்மை போன்ற ஓட்டுநர்கள், கனரக இயந்திர ஆப்ரேட்டர், கால் டாக்ஸி டிரைவர்ஸ், இவங்க எல்லாத்துக்குமே டூ வீலர் பைக்கர்ஸ், ஸ்கூட்டரில் போகிற கேர்ள்ஸ் எல்லாத்துக்குமே cellphone வந்து சில நேரங்களில் தவறாக முடிவு கொடுக்குது. ஸோ என்னென்னா, டெக்னாலஜி, விஞ்ஞானம் நாளுக்கு நாள் வந்து ரொம்ப வளர்ந்துக்கிட்டே போகுது. ஸோ இந்த டெக்னாலஜிங்கிறது இரண்டு பக்கமும் ஷார்ப்பாக இருக்கிற கத்தி மாதிரி. இதை சரியாக ஹேண்டில் பண்ண தெரிந்தவங்க ப்ராப்பராக என்ன பண்ணிடுறோம், சரியான முறையில் கையாண்டுட்டு வெற்றி கொண்டு போயிடுறோம். கையாள தெரியாமல் தவறாக அதுக்கு அடிக்ட் ஆகி எந்த நேரத்தில் வந்து யூஸ் பண்ணணும், எந்த நேரத்தில் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு தெரியாதவங்க தோல்வியை தழுவுறாங்க. ஒரு சிறு சிறு விஷயங்களாக எடுத்துக்காட்டாகவே நம்ம பேசலாம். இப்போ ஒரு நம்ம பேசிகிட்டு இருக்கிறது டூ தௌசண்ட் நைன்டீன் பிப்ரவரி. ஒரு மூன்று அல்லது நான்கு மாதங்களுக்கு முன்பு அம்பத்தூர் ரயில்வே கேட் ஃபஸ்ட்டு நடக்கிறவங்களை பற்றி பேசுவோம். நடக்கிறவங்களும் டிரான்ஸ்போர்ட்டேஷன் தான், நடந்து போகிறவங்களும் டிரான்ஸ்போர்ட் தான் பண்ணுறாங்க. நடந்து போகிறாங்க, அம்பத்தூர் ரயில்வே கேட்டை கிராஸ் பண்ணாங்க. இரண்டு சகோதரிகளும் ஒரு சகோதரனும். ட்ரெயின் வர்றது அவங்களுக்கு கேட்கல அவங்களுடைய செல்போனால். இரண்டு பேர் வந்து பாசவே. ஸோ அதை போல் என்னுடைய நண்பர் ஒரு மூன்று அல்லது நான்கு வருடங்களுக்கு முன்பு நெருங்கிய நண்பர் திரு நாகேஷ் அப்படின்னு பேர். எப்போதுமே காதில் இப்படி ஃபோனை அணைச்சிக்கிட்டே தான் டூ வீலர் ஓட்டுவார். நான் திட்டுறேன், என்னென்ன இது மாதிரி பண்ணுற, கொஞ்சம் வண்டியை ஓரம் கட்டி நிறுத்தி தான் பேசினா என்னென்னா கேட்க மாட்டார். அட போப்பா, பிஸ்னஸ் டென்ஷன் அப்படி இப்படின்னு ஒரு மாதிரி அப்படி போயிட்டு இருந்தது. அவர் ஒரு சமுராய் வச்சுருந்தாரு. அடுத்து பல்சர் வாங்கினார். ஸோ பல்சர் வாங்கிட்டு இதே ஹேபிட், இந்த அப்படி ஹெல்மெட்டை போட்டுக்கிறது, இப்படியே இடுக்கிட்டே போகிறது. ஒரு சந்தர்ப்பவசமாக ஒரு சைக்கிளிஸ்ட் குறுக்க வந்து, அவர் நண்பர் கொஞ்சம் வெயிட்டாக வேற இருப்பார். குறுக்க ஒரு சைக்கிளிஸ்ட் வந்துட்டாங்க. இவரால் கண்ட்ரோல் பண்ண முடியல. புதிய பைக் கீழே விழுந்த அவருடைய கை ஃப்ராக்சர் ஆகி குறைந்தது ஒரு நாற்பது நாட்கள்லேருந்து ஐம்பது நாள் டிசேபிளாக வீட்டில் இருந்தார். இப்போ நல்லா இருக்காரு. அந்த நாற்பது நாள்லேயே அவர் அனுபவித்த வேதனைங்கிறது நான் கூட இருந்து பார்த்ததுனால எனக்கு தெரியும். ஸோ cellphone வந்து பயன்படுத்த வேண்டிய இடங்கள்ல பயன்படுத்தணும். இப்போ சமீபத்தில் தடா ஸ்ரீ சிட்டி அருகே ஒரு ட்ரைனிங் ப்ரோக்ராமுக்காக நான் போயிருந்தேன். இப்போ அந்த ஃபேக்ட்ரி வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஒரு ஆட்டோமொபைல் சம்மந்தப்பட்ட ஒரு ஃபேக்ட்ரி. ஸோ அதில் என்ன எழுதியிருக்காங்க, உள்ளே என்டர் ஆகும்போது அந்த சேஃப்டி மெஷர்லாம் எழுதிட்டு, கண்டிப்பாக நடக்கும்போது cellphone பேசக்கூடாது. என்ன காரணம்னா, கன்ஸ்ட்ரக்ஷன் சைட் அது நடந்து போயிட்டே இருக்கும்.
ஃபோன் காதில் வச்சுக்கிட்டு கீழே விழுந்துடுறான். அங்கே வந்து காங்கிரீட் போட்டிருக்காங்க, உள்ள பள்ளத்தில் கிடக்கான். ஸோ இது மாதிரியான நிகழ்வுகள் தொடர்ந்து நகர்ந்து கொண்டே போகிறது. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து ஒரு விழிப்புணர்வு உங்களுடைய நண்பர்கள் உங்கள் ஃபேமிலியிலையும் நடந்திருக்க கூடும். அதைத்தான் நம்ம எடுத்து பேசுகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய சகோதரர்கள், நண்பர்கள் யாராவது ஒருத்தருடைய பழக்கத்தையாவது இது மாற்றும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு கண்டிப்பாக நீங்கள் ஷேர் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். உங்கள் Siva eleventh gear Tamil motor சேனலுக்காக சாலை விதிகளை மதிப்போம், விபத்தில்லா தேசத்தை உருவாக்குவோம். நன்றி, பாய்.